Dum da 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 dim da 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 ni da da ni da na di da na na.
தரிசன நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். எவ்வளவோ பேர் நாம நல்லா படிச்சிருக்கோம். அட போங்க ஐயா, நீங்கள் வேற என்னத்தை படித்தா என்ன பிரயோஜனம், இன்னும் வேலை கிடைக்க மாட்டேங்குது. போய் சும்மா வேலை கிடைச்சா கூட உடனே இன்னொருத்தர் பைசா வந்தால் கூட கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலைன்னு வர்ற காசு நிற்க மாட்டேங்குதுப்பா அப்படி. எல்லாருக்கும் இந்த வருத்தமெல்லாம் இருக்கு இல்லையா? இந்த இவ்வளவு துயரங்களும் தீர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? நமக்காக அருணகிரிநாதர் ஆறுமுக வள்ளலிடம் அவரை பிரார்த்தனை செய்கின்றார். இந்த பாட்டை தினந்தோறும் பாராயணம் செய்யுங்க, சத்தியமாக நல்லா இருப்போம். நான் நல்லா இருக்கலையா? இந்த பாடலை அடியேனுக்கு உபதேசம் செய்தவர் அடியேனாலும் அடியின் குடும்பத்தாராலும் வாரியார் தாத்தா என்று அழைக்கக்கூடிய திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். அடியேன் அவருடன் நெருங்கி பழகியவன். அந்த தாத்தா, ஒன்று தாத்தான்னா கிராண்ட் ஃபாதர்னு மட்டும் அர்த்தம் எடுத்துக்காதீங்க. நாம் அனைவரும் அவரிடம் தா தா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அவரும் இந்தா இந்தா என்று இன்னும் அளித்து கொண்டிருக்கிறார், சந்தேகமே இல்லை. அந்த பாடல் அருணகிரிநாதருடையது. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரம் மட்டில் தவ முறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூடம் மட்டி பபுவினையிலே சனித்து தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ, தமியன் மிடியால் மயக்கம் உருவேனோ. கருணை புரியாதிருப்பதென்ன குறை இவ்வேளை செப்பு கையிலை மலைநாதர் பெற்று குமரோடே. கடக புயம் மீதில் ரத்னம் மணி அணி பொன் மாலை செச்சை கமழும் மணமார் கடப்பம் கனிவோனே, கமழும் மணமார் கடப்பம் அணிவோனே. தருணம் இதையா தருணம் இதையா மிகுத்த கனமதுரு நீள் சபுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தவமை சிவஞான முக்தி பரகதையோ நீ கொடுத்து உதவி புரிய வேணுனைத்தன் வடிவேலா, உதவி புரிய வேணுனைத்த வடிவேலா.
அருணதள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அளித்த மயில் வீரா அதிசயம் அநேகமுற்று பழனிமலை மீதுதித்த அழகத்திரு ஏரகத்தில் முருகோனே, அழகத்திரு ஏரகத்தின் முருகோனே. தருணமிதையா மிகுத்த கணமதுரு நீள் சவுக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகமை சிவஞான முக்தி பரகதியொலி கொடுத்து உதவி புரிய வேணும் வைத்த வடிவேலா வடிவேலா வடிவேலா. வாரியார் சுவாமிகள் பூஜையில தினந்தோறும் பாடக்கூடிய, அவர் பாராயணம் பண்ணி அர்ச்சனை பண்ற பூஜை பண்ற பாட்டு இது. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமிட்டு முருகா உன்னோட திருவடிய அரை நிமிஷம் கூட தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து 3 தடவை இலக்கணம் சொல்றதுனால நான் 4ஆம் தடவை சொல்லலை. நமக்கு உண்டான சொத்தை நாம கவனிக்க வேண்டாமா தாயி? நாம என்னவோ இல்லை. இங்க நம் நாட்டில், பாரத தேசத்தில், குறிப்பாக தமிழ்நாட்டில் இல்லாத ஞானம் அட போங்க ஐயா, உலகத்துல எங்கேயும் கிடையாது. ஆனால் நாம் இருப்பதை விட்டு விட்டு பறப்பதை பிடிக்க முயற்சி செய்கின்றோம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்ப ஏண்டா இப்படி நிமிஷம்னு சொன்னவே இப்ப எங்க போற? இது அரை நிமிஷம்னு சொன்ன அரை நிமிஷத்துக்கு மேல கணக்கு போகுது இல்ல? தவறு ஐயா, தவறு ஐயா. நமது கணக்கு, நாம் சொல்லக்கூடிய இந்த காலத்து கணக்கு நமது முன்னோர்கள் காலத்து தமிழ் கணக்குக்கு சரிப்பட்டு வராது. அரை நிமிஷம்னா இன்னைக்கு நாம எல்லாரும் என்ன சொல்வோம்? 30 வினாடிகள். ஓ, அது சில பேருக்கு புரியும்படியே சொல்றதுன்னா 30 செகண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு. என்ன பண்றது? கிடையாது. நம் தமிழ் முறைப்படி நமக்குன்னு உண்டான ஒரு மரங்கள், இந்த பூமிக்குன்னு உண்டான கணக்குப்படி பார்த்தால் நன்றாக என் கண்களை பாருங்கள். இப்ப நான் சுமிட்டினேன், கண்ணை சுமிட்டினேன். அது இது எளிமையா புரியும்படி என்ன, இதுதான் ஒரு நிமிஷம். எது கண் சிமிட்டக்கூடிய நேரம் அல்லது இது வச்சுக்கோங்க. இதுதான் நம்ம முறைப்படி ஒரு நிமிஷங்கிறது. இது அது வேற எவ்வளவு குறைச்ச நேரம்னு உங்களுக்கே தெரியும். அருணகிரிநாதன் என்ன சொல்றார்? அரை நிமிட நேரம் மட்டில், இதுல பாதி நேரம் கூட அப்பா முருகா என்னால் உன் திருவடிகளை நினைக்க முடியலையே, தியானம் செய்ய முடியவில்லையே.
அப்படின்னவர் சட கசட மூட மட்டி பவ வினையிலே சனித்த தமியன். என்னையா தமிழ், என்னையா தமிழ் இது? என் தமிழ் பாட்டன். தமியன்னா இந்த சாமி என்னை மட்டும்தான் போட்டு இப்படி தொல்லை பண்ணுது, என்னை மட்டும்தான் இப்படி படுத்துது. இல்லை, எல்லாரும் நாம் சொல்கிற வார்த்தை தான். அதுவும் நம்ம தொலைக்காட்சி என்னது என்னவோ சொல்கிறாங்களே நாடகங்கள்லாம் வருத்தத்தில், ஏன் தான் இந்த சாமி என்னை மட்டும் இப்படி படுத்துதோ புலம்புறோம். இந்த மனித மனோபாவம் தெரிந்து அன்றே எழுதி வைத்தார் அருணகிரிநாதர். தமியன் மிடியால் மயக்கம் உருவனோ. ஆகா ஆகா ஆகா. தமிழ் மொழிப்படி மிடி என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கு பொருள் தர்தம் என்பது பொருள். மிடினா என்ன அர்த்தம்? சொல்லாதீங்க சொல்லாதீங்க தாயி, ஒருத்தர் கூட சொல்லாதீங்கம்மா. என்ன நான் கேட்டால் கூட நீங்கள் சொல்லக்கூடாது, நான் தான் பொருள் என்னன்னு சொல்லிட்டேன் இல்லையா தாயி. மிடின்னா தர்திரம், சொல்லாதீங்க. அதனால தான் போல இருக்கு. இன்னைக்கு ஒரு ஆடை இருக்கு இல்லையா, அந்த ஆடை அந்த முழங்காலுக்கு கீழே துணியே இல்லை, முழங்காலுக்கு கீழே துணிக்கு தர்திரம் போல இருக்கு. அந்த ட்ரெஸ்ஸுக்கு பேரு மிடின்னு வச்சுட்டோம். எங்க போக அப்பா, நான் அந்த மாதிரி தரித்திரத்தினால் வறுமையால் துயரப்படுகின்றேனே, மயக்கம் உருவேனோ. கருணை என்னையா அது? எவ்வளவு உரிமை இருந்தா சுவாமியவே சட்டையை கோத்து பிடிச்சி கேட்கிற மாதிரி கேட்கிறாரே. கருணை புரியாது இருப்பது என்ன குறை இவ்வேளை சப்பி? இப்போ சொல்லியா என்ன தப்பு? ஏன் சொல்லு? என்ன ஒரு உரிமை தெய்வத்தை கிட்ட. அதான் அந்த ஞான பூமி. என்ன குறை இவ்வேளை சப்பு கைலை மலை நாதர் பெற்ற குமரவனே. அந்த கைலை மலை நாதர் பெற்ற குமரனுன்னு ஏன் சொல்லணும்னா வேற ஒண்ணும் இல்லை. இந்த வாரியார் தாத்தா பாஷையில சொல்றதுன்னா அதான் அனுபவம். இந்த தரையில போனா வித்தியாசம் தெரியும், ஆணு பொண்ணு, நிறம், உருவம், உயரம், குட்டை எல்லாம் தெரியும். அதே பஸ்ஸில் போகும்போது தெரியும், ஆனா அப்படி அப்படின்னு ஒரு 4-5 வினாடிகள் தான் மறந்து. அதே ஆகாய விமானத்துல போனா மரம் மட்டை குளங்குட்டை எதுவுமே அது எல்லாம் ஒன்னா தானே தெரியுது. அப்பா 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 முருகா, இவ்வளவு குறைஞ்ச தூரத்துல பறக்கக்கூடியவர்களுக்கு எந்த விதமான பேதாபேதமும் தெரியாது என்கின்ற பொழுது கைலாய மலையில இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அந்த சிவபெருமானுடைய குழந்தை எங்களுக்குள்ள இதெல்லாம் பார்க்கலாமா? நாங்க எங்கடா போவோம் அப்பா? அதனால்தான் கையிலை மலை நாதர் பெற்ற குமரவனே அப்படி சொல்லிவிட்டு அடுத்தது அவளோட அழகு பாருங்க. இரு கொஞ்சம் கொஞ்சம் இரு அப்படின்னு பார்த்துட்டு, ஆமா நீ மட்டும் கடக பொய்ய மீதில் ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமிழும் மனம் மாறு கடப்பம் அணிவோனே. முருகப்பெருமான் இங்க போட்டிருக்கிறது, இங்க போட்டிருக்கிறது, இங்க போட்டிருக்கிறது, இடுப்புல போட்டிருக்கிறது, மார்புல போட்டிருக்கிற ஆபரணங்கள் இவ்வளவு சொல்றார். காரணம் என்ன அப்பா? அதுல கொயர் கொஞ்சம் அடியனுக்கும் கொஞ்சம் அருள் செய்யப்பா என்று சொல்லி அங்கு வேண்டுகிறார். சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வுன்னு எழுதினார் பாருங்கோ. அபூர்வம் அபூர்வம் அப்பா. இவ்வளவே என்கிட்ட கொடுத்தா கூட இந்த யோகங்கிற சொல்லுக்கு சேர்க்கை என்பது பொருள். அதனை கொடுத்துள்ள நீ பாட்டில் எக்கச்சக்கமா செல்வத்தை இவன் கேட்டான் கொடுத்துட்டு அனுபவிப்பதற்கு முடியாமல் என் உடம்பில் ஆரோக்கியத்தை குலைத்து விட்டால். அப்ப தஞ்சாவூர்ல 1000 ஏக்கரா எண்ணுது. ஆனா அரிசி சோறு திங்கக்கூடாது, பக்கத்துல இருக்கிற மருத்துவர் சொல்லிட்டாரு. 1000 ரூபாய் ஃபீஸு. எங்கையா போக தெரியுதா? அதனால்தான் சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு. தகமீசி விஞ்ஞான முக்தி வரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணு நீத்த வடிவேலா என்றார். இந்த பாடலை தயவு செய்து அனைவரும் பாராயணம் செய்யுங்கள். வாரியார் சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய அந்த சிங்கம், பல பெரிய பெரிய சிங்கங்கள் எல்லாம் தினந்தோறும் பாராயணம் செய்த பாடல். நாமும் நலம் பெறுவோம், நம் வீடும் நலம் பெறும், நம் நாடும் நலம் பெறுவோம். முருகப்பெருமான் தரிசனம் அனைவருக்கும் கிடைக்கும்படியாக அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளி இருந்த நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த 4 விதமான செல்வங்களையும் வேண்டுவோம். தரிசனம் அருள்வான்.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na.